இன்றைக்கு அதிமுகவிலே கூட ஜெயலலிதா மறைவுக்கு பின்னால் சசிகலா அவர்கள் இன்றைக்கு பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த நியமனம் இந்த நியமனத்தையும் ஒப்பிட்டு பார்க்கிற பொதுமக்களுக்கு நாளை முதல் ஜெயலலிதா ஒரு முப்பது ஆண்டு காலம், முப்பத்தி மூணு ஆண்டு காலம் ஜெயலலிதாவோடு சசிகலா நான் உடன் இருந்தேன் என்ற ஒரே தகுதியிலே அவர் அந்த பொறுப்பை பெற்றிருக்கிறார்கள். அப்படி பார்க்க போனால் பெருந்தலைவர் காமராஜரோடு முத்து என்கிற வேலையாட்கள் முப்பத்தி மூணு ஆண்டு காலம் அல்ல, ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் கூட இருந்தார். அதுபோல நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களோடு சண்முகநாதன் அவர்கள் ஒரு நாற்பது ஆண்டு காலம் உடன் இருக்கிறார்கள். பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற சசிகலா அவர்கள் அவரே அன்றைக்கு உரையாற்றுகிற போது, நான் அக்கா கோட்டைக்கு புறப்பட்டு விட்டீர்களா என்று கேட்பேன், அக்கா மதிய உணவுக்கு என்ன வேண்டும் என்று கேட்பேன் என்று அவரே தன்னுடைய வாக்குமூலத்திலே தந்திருக்கிறார். அப்ப ஜெயலலிதா வீட்டிலே முப்பத்தி மூணு ஆண்டு காலம் சசிகலா அவர்கள் என்ன பணியாற்றி கொண்டிருந்தார் என்பதனை இந்த வார்த்தையே புரியும். ஜெயலலிதா வீட்டில் சசிகலா அவர்கள் முப்பத்தி மூணு ஆண்டு காலமாக எடுபடி வேலை செய்து கொண்டிருந்தார், சமையல்காரியை பணியாற்றி கொண்டிருந்தார். ஜெயலலிதா விரும்பி இருந்தால் இந்த சசிகலாவை முப்பத்தி மூணு ஆண்டு காலத்தில் எந்த பதவி வேண்டுமானாலும் கொடுத்திருக்கலாம். சசிகலா மட்டுமல்ல, அந்த குடும்பத்திலே இருக்கிற இருபதுக்கும் மேற்பட்டவர்களில் ஒருவருக்கு கூட அதிமுகவிலே ஒரு வார்டு பொறுப்பை கூட ஜெயலலிதா கொடுக்கவில்லை. விரும்பி இருந்து ஜெயலலிதா விரும்பி இருந்தால் எந்த பொறுப்பை வேணாலும் அவர் கொடுத்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் மடக்கி ஒரு சந்தர்ப்பவசத்தால் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அவர் பொறுப்பேற்றிருப்பது எங்களுடைய தளபதி செயல் தலைவர் என்பது ஒரு சூறாவளியிலே ஒரு தூசியை ஊது போல அந்த பொதுச் செயலரை எதிர்காலத்தில் எங்களுடைய தளபதி ஊதி காட்டுவார். நிச்சயமாக தலைவர் தளபதி அவர்கள் அடுத்து முதல்வராக வாய்ப்பிருந்தால் டெல்லி பாராளுமன்றத்தில் கூட தளபதி கால் வைக்கிற நிலை மிக விரைவில் இருக்கிறது என்பதை சொல்லி கொள்ள விரும்புகிறேன்.